நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களின் Thalaiyanai Mandhiram. Thalaiyanai மந்திரத்துல நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கேள்வியை தான் நம்ம இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு நேயர் வந்திருக்காங்க, பார்க்கலாம்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
உங்கள் பேர்?
என்னோட பேர்
மகிழ்ச்சி. உங்கள் வயசு?
வயசு எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டாகுது.
அறுபத்தி ரெண்டு. சரிங்க சார். எத்தனை பே எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு குழந்தைகள். ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
இனிப்பு நோய் இருக்கா? சர்க்கரை வியாதி இருக்கா?
ஆமாம், சர்க்கரை இருக்கு சார்.
பிபி இருக்கா?
பிபி கிடையாது, சர்க்கரை தான் இருக்கு.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மெயினாக தான்
ஓ,
மெயின் மெயின் அந்த அந்த பிரச்சனை அதுக்கு ஏதாவது டேப்லெட் ஏதாவது இருக்குங்களா?
அந்த பிரச்சனைனா எனக்கு தெரியாது சார், நீங்கள் சொன்னால் தான் தெரியும். எந்த பிரச்சனை? அந்த பிரச்சனைனா
சார்
பரவாயில்ல சார், வெளிப்படையா பேசுங்க.
வயசுல வயசுல வெக்கப்படுறீங்களே.
எனக்கு சரியா Temper-ஆகல.
ஆ,
சரியா Temper-ஆகல.
சரியான முறையில் Temper-ஆகல.
ம்
அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ம்
ஒரு மனைவியா ரெண்டு மனைவியா?
ஓகேப்பா.
ஒன்று தான். சரி, எவ்வளோ நாளாக Temper-ஆகல?
இப்போ ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா.
மூணு நாலு வருஷமா. ஆனால் சர்க்கரை வந்து உங்கள் உடம்புல இருக்குது, இனிப்பு நோய் இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது.
ஆமாம் சார்.
மாத்திரை போடுறீங்களா சர்க்கரைக்கு?
ஆ, மாத்திரை போட்டுருக்கேன்.
இது வாரத்துக்கு ஒரு முறை பண்ண முடியுதா இல்லை எப்பவுமே பண்ண முடியலையா?
இல்லை, சூப்பராக இல்லை.
பண்ணவே இல்லை, Temper ஆக மாட்டேது, சுருங்கி போச்சு.
ஆமாம்.
சரிங்க சார். ஒன்றும் இல்லை, ஒன்று வயசு அறுபத்தி ரெண்டு.
ம்
அறுபத்தி ரெண்டு வயசில் வந்து வயப்பு வயதின் காரணமாக சில பேருக்கு இது மாதிரி இருக்கும்.
சரி.
அறுபது வயசு எழுபது வயசுலேயும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, மனைவியை திருப்திப்படுத்துகிறாங்க, ஒரு நைட்டுக்கு ரெண்டு வாட்டி என்ஜாய் பண்ணுறாங்க, மனைவி போது விடுன்ற அளவு செய்கிறாங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த குறை இருக்குது அப்படின்னா, ஒன்று உங்களுக்கு வந்து அந்த செக்ஸுவல் ஹார்மோன் சுரப்பு வந்து குறைவாக இருக்கலாம்.
ம் ம் ம்
விதையில வந்து சுரக்கக்கூடிய அந்த விந்தணுக்கள் டெஸ்டோன் அது வந்து உங்களுக்கு குறையாக இருக்கலாம்.
ம்
இந்த சர்க்கரையினால் பாதிப்படைஞ்சிருக்கலாம்.
சரி.
இதை வந்து உங்களுக்கு கை நாடி பார்த்து உங்களுக்கு ஏன் அந்த உறுப்பு சிறுத்து போகுது, ஏன் தோண்டு போகுது, ஏன் செக்ஸ் பண்ண முடியலன்னு கண்டுபிடிச்சிருவேன்.
ம் ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை மருந்து வச்சுருக்கேன்.
சரிங்க சார்.
ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், உங்கள் மனைவியே ஆச்சரியப்படும்னா இவர் வந்து இருபத்தஞ்சி வயசு இளைஞன் மாதிரி நம்மளை சந்தோஷப்படுத்துறாருன்னு ரொம்ப சந்தோஷப்படும்.
சரி சரி சரி.
ஒரு நைட்டுக்கு ரெண்டு வாட்டி செய்வீங்க அந்த மாத்திரை போட்டிங்கன்னா.
ஆ
அது உங்கள் உடம்புல பர்மனெண்ட்டாகவே சரி பண்ணி கொடுக்கும்.
சரிங்க சார்.
ஆண்மை அதிகமாக்கும், உறுப்பு பெருசாக்கும், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணலாம், ரெண்டு வாட்டி பண்ணலாம். பர்மனெண்ட்டாக இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி உங்களை சரி பண்ணிவிடும். ரெண்டு மாதம் சாப்பிட்டா போதும்.
சரிங்க. எத்தனை மாதம் இருக்கும்?
ரெண்டு மாதம் வந்து சாப்பிட்டா போதும்.
சரிங்க சார்.
உறுப்பு நல்லா எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு நல்லா வலிமையாக ஸ்ட்ராங்காக கம்பி மாதிரி நிற்கும்.
ம்.
நீங்கள் சேலஞ்ச் பண்ணி செக்ஸ் பண்ணலாம். ஒன்று அரை மணி நேரம் செய்கிறேன்னு சொல்லி செய்யலாம்.
சரிங்க சார்.
அது மாதிரிலாம் மாத்திரை மருந்தெல்லாம் வச்சுருக்கேன்.
சரிங்க சார்.
ஒரு முறை நேராக வாங்க.
சரி சரிங்க சார். உங்கள் நம்பருக்கு உங்கள் எப்போ எப்போ சார் பார்க்கலாம்?
நெக்ஸ்ட் வீக் எனக்கு கால் பண்ணிவிட்டு இந்த டிஸ்பிளேல நம்பர் வருது பாருங்கள், என்னுடைய டிஸ்பிளேவில்.
ஆ ஆமாம் சார், அந்த நம்பருக்கு நான் ஒரு நாள் அடித்தேன், ஃபோன் பண்ணேன், ஃபோன் வரல, எடுக்கல.
இல்லை இந்த வாட்டி எடுங்க, நான் எடுத்துருவேன்.
ஆ சரிங்க சார்.
எடுத்துகிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள்.
ஆ
உங்களுக்கு உறுப்பு பெருசாகிறதுக்கு ஆயில் நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண கேப்சூல்லாம் தரேன்.
சரிங்க சார்.
நல்லா மனைவி கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
சரிங்க சரிங்க sir.
Thank you sir, thank you.
ஆஹ் இதே மாதிரி நிறைய நேயர்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நம்ம வந்து எப்போ காண்டாக்ட் பண்ணுங்கிறத நாங்க கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா doctor காண்டாக்ட் பண்ணா போதும். காண்டாக்ட் நம்பர் கீழவே இருக்கு. ஸோ வந்து doctor பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்வாக அப்பப்ப கேம்ப் போடுறாங்க. ஸோ நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்க ஊருக்கு, உங்க நாட்டுக்கு, உங்க ஏரியாவுக்கு எப்ப doctor வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ இல்லை சார், நீங்க வர வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது sir, I need urgent sir அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேணாம், ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியர் மூலியமா மருந்துகள் வரவழைக்கப்படும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு அந்த பிரச்சனைக்கு என்ன மருந்தோ அதை doctor வந்து கொரியர் மூலியமா போட்டுருவாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு கலகலப்பான கலக்கலான இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.
உங்கள் Sahana.
Doctor Palani sir and yours lovely anchor Anu. கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.